வணக்கம். கற்றாழையில் பல வகைகள் இருந்தாலும் சோற்று கற்றாழை அதன் அற்புத மருத்துவ குணங்களுக்கென்று பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மடல், வேர் ரெண்டுமே மருத்துவ பயனுள்ளவை. சோற்று கற்றாழையை சித்த மருத்துவத்தில் குமரி என அழைப்பர். காயக்கல்பத்தில் முக்கிய மூலிகையாக சேர்க்கப்படுகின்றது. அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் கற்றாழை பெருமளவு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, அதிக மருத்துவ தன்மை கொண்ட சோற்று கற்றாழை நமக்கு ஏற்படும் பல நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது. இன்று முறையற்ற உணவு முறை, வாழ்க்கை முறையால் பலர் ஏதாவது ஒரு நோயோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயற்கை நமக்கு வழங்கியிருக்கும் சில இயற்கை படைப்புகளை முறையாக பயன்படுத்தினால் நோயோடு வாழ வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த வகையில் கற்றாழையை பயன்படுத்தி பல நோய்களை போக்கவும் முடியும், வராமல் தடுக்கவும் முடியும். அதை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இறுதி வரை தவறாமல் பாருங்கள். முதலில் மலச்சிக்கல். இதுதான் பல நோய்கள் தோன்ற காரணமே. மலம் எளிதாக போனாலே முக்கால்வாசி நோய்கள் கிட்டவே நெருங்காது. எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸை தினமும் காலையில் குடித்து வரலாம். இது மலக்குடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மேலும் ஜீரண மண்டலத்தில் உண்டாகும் பாதிப்புகள் குணமாகி ஜீரண உறுப்புகள் இளமையாகவே இருக்கும். கற்றாழை ஜூஸில் உள்ள சேர்மங்கள் உடலின் மூளை முடுக்குகளில் உள்ள அழுக்குகள் மற்றும் டாக்சின்களை முழுமையாக வெளியேற்றிவிடும். எனவே உடலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டுமானால் கற்றாழை ஜூஸை அடிக்கடி சாப்பிடுங்கள். அதோடு உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறையவும் உதவும். கற்றாழை ஜூஸை தினமும் காலையில் குடித்து வந்தால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். அதே போன்று உங்களுக்கு செரிமான கோளாறுகள் அடிக்கடி ஏற்பட்டால் அடிக்கடி கற்றாழை ஜூஸ் குடித்து வருவது நல்லது. இதனால் செரிமான பிரச்சனைகள் நீங்குவதோடு வயிற்று வலி மற்றும் நெஞ்செரிச்சல் ஏற்படுவதும் விலகும். மேலும் உடலில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்கள் புதுப்பிக்கப்படும். அடுத்து நீரிழிவு நோயாளிகள் கற்றாழை ஜூஸை அடிக்கடி சாப்பிட்டு வருவது நல்லது. ஏனென்றால் கற்றாழை ஜூஸ் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க உதவும். அதே போன்று இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் கற்றாழை ஜூஸை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். பொதுவாக அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி போதுமானதாக இருக்காது. அவர்கள் இந்த ஜூஸை குடித்தால் பலனை கண்கூடாக பார்க்கலாம். அதே போன்று இன்று முறையற்ற உணவு முறையால் இரத்த சோகையால் பலர் பாதிக்கப்படுகின்றனர். இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் டல்லாக இருப்பார்கள். இப்படி ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸ் அருந்தினால் ஆச்சரியப்படும்படி மாற்றம் உண்டாகும். முக்கியமாக உடல் போஷாக்கு பெற தினமும் விட்டமின் மற்றும் மினரல் சத்து அவசியம். இந்த கற்றாழை ஜூஸில் விட்டமின் டி தவிர்த்து மற்ற எல்லாமே அடங்கியுள்ளது. முக்கியமாக கோடை காலத்தில் உருவாகக்கூடிய நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை எரிச்சல், மாதவிடாய் கோளாறுகள், உடல் எப்போது பார்த்தாலும் அனலாக கொதித்தல் போன்ற பாதிப்புகளுக்கு சோற்று கற்றாழையில் உள்ள ஜெல் போன்ற பகுதியை எடுத்து சுத்தமான நீரில் அலசிக்கொள்ள வேண்டும். பிறகு தேவையான அளவு பனங்கற்கண்டு சேர்த்து மிக்சியில் விட்டு அரைத்து காலை மாலை 2 வேளையும் குடித்து வர வேண்டும். இதனால் உடல் உஷ்ணமும் எரிச்சலும் குறையும், கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் வயிற்றுப்புண் மற்றும் வயிறு சம்பந்தமான எந்த நோயாக இருந்தாலும் குணமாகிவிடும். மேலும் இளம் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிலக்கு தொடர்பான நோய்களுக்கு கற்றாழை ஜெல்லை நாட்டு சர்க்கரையுடன் கலந்து நன்றாக மிக்சியில் அரைத்து சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துவிடும். மேலும் வெள்ளை பழுதல் இருந்தாலும் நீங்கிவிடும். அதே போன்று கற்றாழையில் மிகுந்துள்ள விட்டமின்கள் மற்றும் தாது பொருட்கள் மூட்டு வலிக்கு சிறந்த நிவாரணம் அளிக்கிறது. எனவே சோற்று கற்றாழை சாற்றை மூட்டுகளின் மேல் தடவிக்கொள்வதோடு சுத்தம் செய்து உள்ளுக்குள்ளும் சாப்பிடுவதால் உடலில் குறைபடும் சத்துக்களை ஈடு செய்து மூட்டுகள் சரியானபடி இயங்குவதற்கு தேவையான கூழ் போன்ற திரவப்பொருள் உற்பத்தியாவதற்கு இது உதவுகிறது. மேலும் இறந்து போன செல்களை ஈடுகட்டும் வகையில் புதிதாக செல்களை உற்பத்தி செய்கிறது. அதே போன்று கற்றாழை ஜெல்லை மோரில் கலந்து அன்றாடம் குடித்து வர உடல் சூட்டினால் ஏற்படும் முகப்பருக்கள், கட்டிகள், வெயிலில் அலைவதால் ஏற்படும் தோலின் கருமை மற்றும் மேல் தோலில் ஏற்படும் கருந்திட்டுகள் குணமாகும். சருமம் வறண்டு போகாமல் ஈரப்பதத்துடன் ஜொலிக்க ஆரம்பிக்கும். அடுத்து இதை பயன்படுத்தும் பொழுது இதன் கசப்பு தன்மையை போக்க சோற்று கற்றாழை மடல்களை பிளந்து ஜெல் போன்ற பகுதியை மட்டும் எடுத்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி நல்ல தண்ணீரில் 7-10 முறை நன்றாக கழுவினால் அதன் கசப்பு தன்மை முற்றிலும் நீங்கிவிடும். பிறகு பயன்படுத்தலாம். எனவே நீங்களும் கற்றாழையை இனி பயன்படுத்தி அதன் அற்புத மருத்துவ நன்மைகளை பெற்று நோயில்லாமல் வாழுங்கள்.